மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பேராசிரியை மஞ்சுளா இணைந்திருக்காங்க. பேசலாம். எதை நோக்கி போகிறது அதிமுக?
edappadi அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் அதிமுகன்னு சொன்ன உடனே மக்களினுடைய மனங்கள்ல தோன்றக்கூடிய காட்சி என்னன்னா ரெட்டை இலை. அவர் வளர்த்து விட்ட கட்சி தானே, அவர் தொடங்கிய கட்சி தானே, அவருக்கே நிறுவனருக்கே இந்து முன்னணியின் மீது அதிருப்தி இருக்கும் பொழுது மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை வந்து என்னோடது அப்படின்னு சொல்ற மாதிரி, நான் வந்துட்டு RSS இதுக்கு போகலைங்க, நான் போனது வந்து அடிகளார் விழாவுக்கு தான் அப்படின்னு சொல்றது. அப்போ எந்த அளவுக்கு இவங்க முட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்றத பாருங்க. நான் என் காலில் செருப்பு போட மாட்டேன், அந்த மானஸ்தன் இன்னைக்கு ஷூ போட்டுட்டு அலையிறார். பாஜகவுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை, அதிமுகவுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை. இப்போ ரெண்டு பேரும் தொகுதி பங்கீட்டுல வந்து ஒரு பெரிய குடுமி புடி சண்டையை போட்டுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடணும், நம்ம தொடங்குற கட்சி ஓஹோன்னு இருக்கணும்னு அந்த வார் ரூம் இன்னும் கலைக்காம அப்படியே வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு அவர் புதுசா கட்சி தொடங்குறார், இல்லைன்னா இருக்கிறவங்கள போட்டு தள்ள போறார்.
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம். முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சு மறுநாள் வந்து அதிமுகவினர் அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. இந்த கால தாமதமான அதிருப்தி ஏற்றுக்கத்தக்கதா பாக்குறீங்களா? அதிமுக தொண்டர்கள் இதை ஏத்துப்பாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா அங்க போடப்பட்ட வீடியோ அந்த மாதிரி அண்ணாவையும் பெரியாரையும் சித்தரித்து போட்டிருந்தாங்க. அந்த மேடையில மௌனமா உட்கார்ந்துருந்தாங்க அதிமுகவை சேர்ந்தவர்கள். முடிஞ்சு வெளியில வந்து எல்லாரும் ரியாக்ட் பண்றதை பார்த்துட்டு மறுநாள் ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
எந்த அளவுக்கு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி இயங்குது அப்படின்றதுக்கு தான் இது ஒரு எடுத்துக்காட்டு. யாருமே இல்லையா, முதுகெலும்பு இருக்கிற யாருமே இல்லையான்னு கேட்கறத விட முதுகெலும்பு இருக்கிற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்கறதான் சரியா இருக்கும். உங்க கட்சியினுடைய கொள்கை தலைவரை இந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் அவதூறு, அவர் மேல ஏதோ ஒரு விமர்சனம் இருக்குன்னா அதை வச்சிருக்கலாம். அவர் அவதூறாக சித்தரிக்க கூடியதை வந்து நாங்க பார்க்கல, எங்களுக்கு பின்னாடி அது போட்டிருந்தாங்க.
இல்ல நாங்க வந்துட்டு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, நம்ம வேகமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒரு விபத்து நடக்குது.
ம் ம்
விபத்து நடந்த உடனே நம்ம பதறி போய் அங்க பக்கத்துல நின்று பாக்குறோம். பக்கத்துல நின்று பார்த்தா ஐயோ பாவம், ஐயோ இவ்வளோ ரத்தம் போயிட்டு இருக்குதே, அவ்வளோ ரத்தம் போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா?
ஆம்புலன்ஸ்க்கு போகிறது.
உடனடியாக ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து மருத்துவமனைக்கு அனுப்புறது சரியா இருக்குமா? இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரையும் பாக்குறாங்க, என்ன நடக்குது, எல்லாரும் என்ன பேசுறாங்க, இந்த அதிமுகவை பத்தி மக்கள் மத்தியில என்னவா இருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லா இடத்துல இருந்தும் எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வாயை மூடிட்டு இருந்தா சரியா வராது அப்படின்னால போற போக்குல நாங்களும் கண்டனத்தை பதிவு பண்ணிட்டோங்க அப்படின்னு பண்றது எப்படி சரியா இருக்கும்? ஒருத்தன் விபத்துல இருக்கிறான்னா அவனை பார்த்து பரிதாபப்படுவதை விட அவனை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதுதான் சரியா இருக்கும். அந்த மாதிரி நீங்க எதிர்வினை ஆற்றினீங்களா?
ம்.
என்னமோ அந்த காலத்துல
இல்ல எதிர்வினை ஆற்றினீங்களான்னு அதிமுக பார்த்து கேக்குறீங்களா? இல்ல அட்மிட் ஆக போறதே அதிமுக தான், அட்மிட் ஆகி தான் கிடக்குறாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
அதுதான் அந்த இடத்துக்கு தான் கடைசியில போகுது. அதாவது திமுகவுல ஏதோ ஒரு கருத்து முரண் காரணமாக தனியாக ஒரு கட்சியை தொடங்குறார். எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கும் போது திமுகவினுடைய எதிர்ப்பு கட்சி அப்படின்ற மாதிரி தான் தொடங்குறார். சரி, அதையாவது நீங்க உருப்படியா செஞ்சீங்களா? அந்த வழியில வரக்கூடிய நீங்க
கொள்கையில எந்த எதிர்ப்பும் கிடையாது. திமுக தலைமையில அவருக்கு ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால வெளியில வராரு. ஆனா திமுகவினுடைய கொள்கைகள் தான் அதிமுகவினுடைய கொள்கைகளும்.
சரி,
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க.
ம்
அண்ணா பெரியார் வழியில் வந்த அந்த கொள்கைகள் ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி தான்.
ம்
அங்க அண்ணா பெரியார சித்தரித்து, தவறாக சித்தரித்து கிழித்து வீடியோ போடுறாங்க.
ம் ம் ம்
திராவிடத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறதுல லாஸ்டா முடிக்கிறாங்க.
ம்
அங்க மௌனம் காக்குறது அதிமுக. இது எதை நோக்கி போகிறது அதிமுக?
இது நிச்சயமாக அவங்கவுங்களுடைய குடும்பம் சார்ந்து அவங்கவுங்களுடைய பணத்தை சார்ந்து இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காக, சரி தமிழ்நாட்டு மக்களை கூட விடுங்க, அந்த கட்சிக்காகவாவது நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இதுதான் நம்முடைய ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வியா இருக்கு. அந்த கட்சி இன்னைக்கு நேத்து வந்ததில்ல, இப்பதான் ஒரு 2 வருஷத்துல தொடங்கி நான் வந்து முதல்வராக போறேன் பாத்தியா அப்படியெல்லாம் இல்ல. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களை சொல்லும் போது ஒரு நடிகரா இருந்து அவர் முதலமைச்சரா வர்றது இல்லையா, அப்போ நாங்க வந்து ஒரு நடிகரா இருந்து முதலமைச்சரா வரமாட்டோமா அப்படின்லாம் கேள்வி கேட்கறாங்க. ஆனால் அவர் நடிகராக இருந்து உடனடியாக முதல்வராக பரிணாமம் எடுத்தாரான்னு கேட்டா இல்ல. அதுக்கு முன்னாடி திமுகவுல இருந்து அவர் களப்பணி பார்த்திருக்காரு, தொண்டருக்கான பணியை பார்த்திருக்கிறார்.
20 வருஷம் பயணிச்சிருக்காரு.
அவருடைய திரைப்படங்கள் வழியாக எந்த அளவுக்கு திராவிட கொள்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவருடைய ஒவ்வொரு பாடலுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கும். அப்படி வந்துட்டு அவர் பார்த்து பார்த்து செய்த அவர் எங்க, அவருடைய ஒரு படத்திலேயாவது அவர் தவறான பழக்கங்களை வந்து மேற்கொண்டவர் அப்படின்றத பிரம்மாண்டமா காட்டியிருக்காங்களா? இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிற ஒருத்தரை நீங்க வந்து ஒப்பீடு செய்யறது அப்படின்றதே ரொம்ப தப்பு. அப்படி வளர்ந்த ஒரு கட்சி, அதுக்கப்புறமா தலைமை இல்லை, இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்றாங்க என்னன்னா, நிரந்தர முதல்வர், நிரந்தர பிரதமர். ஆனா உண்மையிலேயே நிரந்தர முதல்வராக இருந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறமா இறக்கும் வரை அவர்தான் முதல்வர். அதுக்கப்புறமா தான் அரசியல் மாறுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்போ அப்படியாக வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி அடுத்ததாக யார்கிட்ட வருது? ஜெயலலிதா அம்மையார்கிட்ட வந்து நிக்குது. ஜெயலலிதா அம்மையார் கூட ஆரம்பத்துல வேற வேற மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அதாவது இந்த மத மாற்ற தடை சட்டம் அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்லாம் சொன்னாங்க. கரசேவர்களுக்கு நாங்க ஆள் அனுப்புவோம்லாம் சொன்னாங்க. இப்படியெல்லாம் ஒரு மதம் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மைகளை எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா அவங்க எந்த இடத்துக்கு வந்து நின்னாங்க, அந்த டிரான்ஸ்பர்மேஷன் அப்படின்றத
மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு மாத்திக்கிட்டாங்க சில விஷயங்களை.
புரிஞ்சு மாத்திக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கான ஒரு பட்டத்தையும் திராவிடர் கழகமே கொடுத்திருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இப்படிதான் அது வந்து வளர்ந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் edappadi அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் அதிமுகன்னு சொன்ன உடனே மக்களினுடைய மனங்கள்ல தோன்றக்கூடிய காட்சி என்னன்னா ரெட்டை இலை.
ம்.
அந்த ரெட்டை இலை தான். நீங்க யார் வேணாலும் நில்லுங்க, யாரை வேணாலும் நிக்க வச்சுட்டு போங்க, ஆனா ரெட்டை இலை இருக்கா உடனே ரெட்டை இலையில போய் குத்திட்டு வருவாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய நடைமுறை.
ம்.
அப்படி வந்து வளர்ந்த ஒரு கட்சியை, அதுலயும் திராவிடம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இன்னைக்கு அம்மா உணவகம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வரைக்கும் மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா கொரோனா காலங்கள்ல எல்லா இடத்தையும் மூடிட்டாங்க. ஒரு சாப்பிடுறதுக்கு கூட உணவகம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. அந்த சூழல்ல கூட சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுத்த ஒரு முக்கியமான இடம் வந்து அம்மா உணவகம்.
ம்.
அப்போ இப்படி வந்து வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இன்னைக்கு நான் வந்து சுவடே இல்லாம அழிச்சிடுவேன் அப்படின்னு இருக்கிறது எந்த வகையிலங்க நியாயம்? அதனால நீங்க சொன்னது போல மருத்துவமனையில சேர்க்கிற மாதிரியான ஒரு இடத்துல இருந்தா கூட பரவாயில்ல, எப்படியோ நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தொழில் காரணமாக காப்பாத்திடலாம். அதுக்கும் இல்லாம இருக்கே. கடைசியா சொல்லுவாங்க இல்லையா, நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களா, சொல்றவங்களுக்கெல்லாம் சொல்லிடுறீங்களா, யாராவது வெளிநாட்டுல இருந்து வரணும்னா இப்பவே தகவல் கொடுத்துடுறீங்களான்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்களே அப்படின்றதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஆதங்கம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடம் தாங்க. திராவிடம் என்பது என்ன? எனக்கு மேல ஒருத்தன் கிடையாது, அதே மாதிரி எனக்கு கீழேயும் ஒருத்தன் கிடையாது, எல்லாரும் சமமானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் பாசிசம் அல்லது மதவெறியை தூண்டக்கூடிய கட்சிகளால முன்னுக்கு வர முடியுதா? இல்ல.
ம்.
இப்படியான ஒரு சூழல்ல நீங்க இந்த கட்சியை எங்க கொண்டு போய் நிறுத்த போறீங்க? இப்போ திமுக ஆட்சியில இருக்கு. அப்போ அதற்கு எதிர்கட்சியாக வரக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? திராவிடம் சார்ந்த உங்களுக்கு தானே இருக்கு. அப்போ நீங்க கொள்கையும் இல்ல, கட்சியும் காணாம போயிடுச்சுன்னா அப்போ கடைசியா என்ன இருக்க போகுது? வெறும்னே அந்த எழுத்துக்கள் மட்டும் இருக்க போதா? வெறும்னே பேர் மட்டும் இருக்க போதா? எனக்கு தெரியல. அதனால்தான் இன்னைக்கு நம்ம வேறு கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியினராக இருந்தாலும் அத்தனை கட்சிகளும் இன்னைக்கு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எவனோ எப்படியோ போனாங்க, எனக்கு என்னங்க அப்படின்னு இல்லாம அதிமுகவுக்கு இப்படியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டுடுச்சே, அதிமுக இந்த அளவுக்கு அசிங்கப்படுதே அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த அதிமுகல கொஞ்சம் நஞ்சம் திராவிடம் அப்படின்றது ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, திராவிடம் சார்ந்து அவங்க செயல்படுறாங்க இல்லையா, அதுக்காகத்தான் நம்ம இத்தனை நாள் வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால அதையும் கொண்டு போய் இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா இதுக்கு மேல அந்த ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனம்.
இல்ல, ஆர்பி உதயகுமார் வந்து கோவப்பட்டு பேசியிருக்காரு.
ம் ம்
நாங்க வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி அண்ணா பெரியார் அந்த மாதிரியான வீடியோக்களை வந்து சித்தரிச்சு வெளியிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க வந்து எதிர்பார்க்கல, இந்த மாதிரி கருத்தை பேசுவாங்கன்னு நாங்க வந்து எதிர்பார்க்கல. edappadi அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மா பத்தி தவறா பேசினதுக்காக கூட்டணி விட்டு வெளியில வந்தவர், அதை வந்து மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப வந்து இப்ப வந்து அண்ணா அவர்களையே தவறா பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது கூட்டணி விட்டு அதிமுக வெளியில வந்துருன்னு சிலர் பேசுறாங்க.
ம் எல்லாம் பேச்சுல தான் இருக்கு, எதுவுமே வந்து செயல்பாட்டுக்கு வருமா அப்படின்றது தெரியல.
இந்த கூட்டணி நீடிக்காது அப்படின்னு சொல்றாங்க.
நீடிக்க வேணாம் அப்படின்னு தான் நம்மளும் சொல்றோம், நீடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லல.
ம். <laughs>
ஏன்னா ஒரு பாசிசத்துக்கு வந்து எப்படியாவது கொல்லைப்புற வாசல் வழியாக இவங்க கதவு திறந்து விடணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதைத்தான் நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக எதிர்க்கிறோம்.
ம்.
இப்போ அங்க வந்து என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க பச்சை புள்ளைங்க, எங்களுக்கு வாயில விரலை வடிச்சா கூட கடிக்க தெரியாது அப்படின்னு பேசுவது எப்படி ஒரு அரசியலுக்கு அழகாகும்? நான் என்ன கேட்கிறேன், சரி அதெல்லாம் தெரியாம கூட போகட்டும். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது மண்டைக்காட்டுல ஒரு கலவரம் நடக்குது.
ம்.
என்னன்னா அதுவும் இந்த மாதிரி பத்தி எரியற மாதிரி இந்துக்களுக்கும் அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கும் இப்படியான ஒரு கலவரத்தை அங்க நடந்தது.
ம். ம். ம்.
அது நடக்கக்கூடிய அந்த நேரத்துல முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம். ம்.
அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் சொல்றாரு, இந்த இந்து முன்னணி சாதித்தது என்ன? இது வந்து இந்த மாதிரி பேரணி நடத்தியதால இதனால நாட்டுக்கு என்ன நன்மை, அதனால இது எதுக்குதான் இருக்கோ அப்படின்னு அந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு அதை எதிர்த்தவர் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். அப்போ அந்த கட்சியில தானே நீங்க இருக்கிறீங்க, அவர் வளர்த்து விட்ட கட்சி தானே, அவர் தொடங்கிய கட்சி தானே, அவருக்கே நிறுவனருக்கே இந்து முன்னணியின் மீது அதிருப்தி இருக்கும் பொழுது உங்களுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அப்போ எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இப்போ நம்ம
நீங்க இந்து முன்னணியை மட்டும் பேசுறீங்க. ஒரு பக்கம் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் RSS நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்துல SP Velumani கலந்துகிட்டாரு.
ம் ம்
அந்த பக்கம் இந்த நிகழ்ச்சி, ஒரே நாள்ல 2 நிகழ்ச்சி நடைபெறுது. ரெண்டுலயும் அதிமுகவினர் மேடையில கலந்துக்கிறாங்க, மேடையில உட்கார்ந்துருக்காங்க.
ம் SP Velumani அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செஞ்சார்.
ம்.
என்னன்னா, நான் வந்து RSS நூற்றாண்டு விழாவுக்காக போகல.
ம்.
எதுக்குங்க போனீங்க?
ம்.
அங்க ஆதீனம் அடிகளார் இருக்கார் இல்லையா, அவருடைய நூற்றாண்டு விழாவுக்காகத்தான் போனேன். அதுலயும் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்ம அந்த நம்பிக்கையை வந்து தப்பா சொல்லல. அந்த அடிகளாரை வந்து அவருடைய ஜீவசமாதியை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாழ்த்து பெறுவது என்பது அவருடைய நடைமுறை, நான் அதுக்காகத்தான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. இந்த சின்ன தம்பி படத்துல எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும் கல்யாணம்னா வந்து தாலி கட்டுறதுன்னு. ஆனா சின்ன தம்பிக்கு மட்டும் அந்த தாலி கட்டினாதான் கல்யாணம்னு தெரியாது பாருங்க. சாப்பாடு போடுவாங்களாம், அலங்காரம் பண்ணிப்பாங்களாம், எல்லாமே நடக்குமா, இது கொட்டு மேளம் கொட்டுவாங்களாம்.
<laughs>
ஆனா தாலி கட்டினாதான் கல்யாணம்னு தெரியாதான். அந்த மாதிரி ஊருக்கே தெரிஞ்சிருக்கு இது வந்து RSS நூற்றாண்டு விழா, அடுத்தது அந்த அடிகளினுடைய நூற்றாண்டு விழான்னு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நான் போனது வந்து மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை வந்து என்னோடது அப்படின்னு சொல்ற மாதிரி, நான் வந்துட்டு RSS இதுக்கு போகலைங்க, நான் போனது வந்து அடிகளார் விழாவுக்கு தான் அப்படின்னு சொல்றது. அப்போ எந்த அளவுக்கு இவங்க முட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்றத பாருங்க. அப்போ உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு நீங்க நெருக்கடியை கொடுக்குறீங்கன்னா, அப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பீங்க? கொள்கை ரீதியாக ஒரு நாகரிகம் இருக்கா? இப்போ அதிமுகவினுடைய ஆட்சி முடிஞ்சு திமுகவினுடைய ஆட்சி வந்தது. பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளுடைய பைகள்ல அரசு கொடுக்கக்கூடிய அந்த புத்தக பைகள்ல முன்னாள் முதல்வர்களுடைய படங்கள் இருந்தன. அப்ப என்ன கேக்குறாங்க, ஆட்சி மாறிடுச்சு, முதல்வர் வேற, இந்த பழைய முதல்வருடைய படங்களே பைகள்ல இருக்கே, அதை மாத்திருவோமா? உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்போ அதற்கான செலவு என்ன அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பல கோடிகள் அப்படின்னு சொல்லி செலவை வந்து சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பரவாயில்ல இருந்துட்டு போட்டுமே, ஏன் அப்படி வந்து நம்ம மக்களுக்காக செலவிட வேண்டிய ஒரு பணத்தை ஏன் வந்து இது தேவையில்லாம ஒரு ஸ்டிக்கரை மாத்துறதுக்கு, என்னுடைய படம் வரணும் அப்படின்றதுக்காக இதை வந்து மாத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நாகரீகமாக அரசியல் செய்யக்கூடிய தமிழ்நாடு எங்க? இதுக்குள்ள
இந்த நாகரீக அரசியல் செய்யக்கூடிய திமுக தான் அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க, அம்மா உணவகம் செயல்படுறது இல்ல, பல இடங்கள்ல மூடிட்டாங்க, 1-2 இடங்கள்ல தான் செயல்படுது, அதுவும் முறையா செயல்படுறது இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதிமுகவினர் முன் வச்சிருக்காங்க.
சரி, நமக்கு இந்த கருப்பு கண்ணாடின்னு ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? அந்த கருப்பு கண்ணாடி போட்டு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? கருப்பா தானே தெரியும். அந்த மாதிரி தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட நீங்க போங்க, நம்ம GHக்கு போய் பாருங்க, அதான் ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு வச்சிருக்காங்களே, அங்க போய் பாருங்க, இன்னும் பல்வேறு இடங்கள்ல போய் பாருங்க, அம்மா உணவகம் இருக்கா இல்லையா?
அதுவும் இரவு நேரங்கள்ல சப்பாத்தி கொடுப்பாங்க பாருங்க, நானே சாப்பிட்டுருக்கேன். அந்த சப்பாத்திக்கு தால் கொடுப்பாங்க, பருப்பு. அதுவும் எந்த அளவுக்கு வந்து குறைவான ஒரு கட்டணத்துல கொடுக்குறாங்க அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அதாவது வாய் புளிச்சுது, மாங்காய் புளிச்சுது அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல மூடப்பட்டிருக்கலாம். என்னன்னா மக்களுடைய வருகை குறைந்திருக்கின்ற காரணத்தால அதை மூடப்பட்டிருக்கலாம். ஆனா மத்த எல்லா இடங்கள்லயும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் அதை எப்படி சரி பண்றது? அதுல வந்து நம்ம அந்த பொருட்கள் பயன்படுத்துறோம் இல்லையா, சாமான், அந்த தட்டு முட்டு சாமான் அதெல்லாம் உடைஞ்சதெல்லாம் மறுபடியும் சீரமைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி எல்லாம் கவலையே படாம இந்த என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி பழைய ரிப்போர்ட்ஸை வச்சு இது வரைக்கும் திமுகவின் மீது ஒரு அவதூறுகளை, ஒரு அதிருப்தியை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அரசின் மீது எந்த விதமான குற்றச்சாட்டு சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி பொய்யான ஒரு இதை வந்து உருவாக்குறாங்களே தவிர அம்மா உணவகம் அந்த அளவுக்கு மூடப்படவில்லை அப்படின்றதுதான் உண்மை.
சரி, அதிமுகனுடைய எதிர்காலம் இனி என்ன ஆகும் அப்படிங்கிறதான் மிக பெரும் கேள்வி. ஏற்கனவே வந்து அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, edappadi பழனிசாமி வந்து நன்கு உணர்ந்திருக்காரு, பாஜக கூட்டணி அதிமுக, அதாவது ஓட்டு போடுற வாக்காளர்களுக்கு இந்த கூட்டணி பாஜகவோடு நம்ம கூட்டணி அமைச்சது பிடிக்கல அப்படிங்கிறத தாண்டி அதிமுகனுடைய அடிமட்ட தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கே பிடிக்கல அப்படிங்கும்போது நம்ம இந்த கூட்டணியில நீடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் வந்து அவர் இருக்காரு. இந்த கூட்டணி நீடிக்குமான்றது டவுட்டு தான் அப்படிங்கிறதான் அவங்களுடைய விமர்சனமாவும் இருக்கு. அப்போ அண்ணாமலை அவர்கள் உதவி செய்யறாரா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி மேடையிலே பேசி திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்லாம் பேசி இந்த கூட்டணி உடைவதற்கு, அதே மாதிரி 2026ல பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு. இந்த கூட்டணி உடைவதற்கான அச்சாணி அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்காருன்னு பார்க்கலாமா?
இன்னும் ஒரு ரகசிய தகவல் ஒண்ணு வெளியில வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, அண்ணாமலை அவர்களே ஒரு புதிய கட்சி தொடங்க போறாராம். யாருக்காவது பதவிகளும் பொறுப்புகளும் வேணும்னா கேட்டுக்கலாம் அப்படின்னும் சில தகவல்கள் வந்து வெளியில வருது. அதனால நம்ம தான் ஒரு கட்சியை தொடங்க போறோமே, இருக்கிற கட்சியெல்லாம் ஊத்தி மூட வச்சிட்டோம்னா நம்ம ராஜாவா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவருடைய தொடர்ச்சியான இந்த அரசியல் பயணம் என்பது எப்படியா இருக்கு. அவரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா இந்த அரசியல் பக்கமே வேணாம் அப்படின்னு நினைச்சுதான் ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, நீங்க போய் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வாங்க, இங்க படிச்சு. அவர் ஏற்கனவே 20,000 புத்தகங்களை படிச்சுட்டாருங்க. 20,000 புத்தகம் படிச்சதுக்கு அப்புறமாவும் நீங்க போய் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க பாருங்க அப்பா அப்படின்னு அவர் போய் படிச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் எங்கேயுமே தேடலை, யாருமே ஒரு வார்த்தை கூட ஒண்ணும் கேட்கல. அதனால என்ன பண்ணாரு, திடீர்னு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு பாருங்க. எதுக்குங்க அடிச்சுக்கிட்டீங்க சாட்டையில? அந்த சாட்டையாவது உண்மையான சாட்டையா இருந்ததா நம்ம கொஞ்சம் மனசு திருப்தியா இருந்திருப்போம். அடுத்தது ஒண்ணு, ஒரு சபதம் எடுத்தாரு. என்னன்னா, நான் என் காலில் செருப்பு போட மாட்டேன்.
ஆமா.
அந்த மானஸ்தன் இன்னைக்கு ஷூ போட்டுட்டு அலையிறாரு.
செருப்பு தானே போட மாட்டேன்னாரு. ஆமா.
அதான் மானஸ்தன் பாருங்க. இப்படி வந்து இவர் என்னன்றா தன்னை சுற்றி தன்னை நோக்கித்தான் ஒட்டுமொத்த ஊடகமும் இருக்கணும். அரசியல்னா தன்னை சுற்றித்தான் இயங்க வேண்டும். நம்ம இதுல ஒரு படத்துல, ரஜினி படத்துல நெப்போலியன் வந்து நடிச்சிருப்பாரு. அதுல வந்து சொல்லுவாரு, எதுவா இருந்தாலும் எனக்கு தான் வரணும் அப்படின்னு நெப்போலியன் வந்து சொல்லுவாரு.
ம்.
அதனால கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளை, எலவு வீடா இருந்தா நான் தான் பொணம், அப்பதான் மாலையும் மரியாதையும் எனக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அந்த வகையில தான் இவர் வந்து இயங்கிட்டு இருக்கார். அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியில இந்த அளவுக்கு நீங்க வந்து தொகுதிகள் கேட்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு இவர் ஒரு கடிதம் எழுதினார் இல்லையா?
ம்.
அந்த கடிதம் எழுதினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவங்க பாதியிலே பிச்சிக்கணும், பாதியிலே புட்டுக்கிட்டு போயிடணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த தொகுதி பேரம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
ஆமா.
அதுதான் வந்து அவங்களுடைய அந்த வலிமையை காட்டக்கூடிய ஒரு இடம்.
ம்.
நீங்க எந்த அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இல்ல எந்த அளவுக்கு அங்க ஆதரவு இருக்கோ அதை வச்சு வந்து தொகுதிகளை நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். அப்போ எனக்கு இந்த அளவுக்கு தொகுதி வேணும் அப்படின்னு நிர்பந்திக்கும் பொழுது அது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகள் சொல்லும் பொழுது அப்போ என்ன ஆகும், அங்க இழுபறி ஏற்பட்டு ஒரு கட்டத்துல பிரிஞ்சு போயிடும். இது யாருக்கு உண்டு? ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் ஆசைப்படக்கூடிய கட்சிகளுக்கு உண்டு. ஆனால் கொள்கை ரீதியாக இணைந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி கிடையாது. இதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜகவுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை, அதிமுகவுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் தொகுதி பங்கீட்டுல வந்து ஒரு பெரிய குடுமி புடி சண்டையை போட்டுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடணும், நம்ம தொடங்குற கட்சி ஓஹோன்னு இருக்கணும்னு அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதைத்தான் அவர் மறுபடியும் மறுபடியும் செய்றார். நான் என்ன கேட்கிறேன், இவர் வந்து மாநில தலைவராக இருந்த பொழுது அந்த கட்சிக்குள்ள எத்தனை பெரிய பெரிய அனுபவம் மிக்க தலைவர்கள் இருந்தார்கள்.
ம்.
அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? நீங்க திமுகவுக்கு ஒரு ஃபைல் ரெடி பண்ணி அனுப்புறீங்கங்க, சரி, அது வாஸ்தவம், ஏன்னா அது எதிர்கட்சி. ஆனா சொந்த கட்சிக்குள்ளேயே உங்களை பத்தி என்கிட்ட இது சிடி இருக்கு தெரியுமா, உங்களை பத்திய வீடியோ என்கிட்ட இருக்கு தெரியுமா, அதை விட மோசமான சம்பவம் தமிழிசை அவர்களினுடைய தலைமையில ஜூம் மீட்டிங் ஒண்ணு நடக்குது. அந்த ஜூம் மீட்டிங்குள்ள ஒரு ஆபாச வீடியோ வெளியில விட்டது யார்? இது யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேக்குறாங்க. அந்த இது ஆபாச வீடியோவை வெளியிட்ட அந்த சார் யாரு?
பாஜக மாநில தலைவரா அண்ணாமலை இருந்தாரு. அப்போ அரசியல் ரீதியா அவர் வந்து பாஜகவை வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருந்தது. வார் ரூம்னு ஒண்ணு தொடங்கி அதுல பல விஷயங்கள் பண்ணாலும் கட்சி வேலைகளையும் பண்ணாங்க. இப்பயும் மாநில தலைவரா இப்ப வந்து அவரு மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பொறுப்பு தற்போதைக்கு எந்த பொறுப்பும் இல்லை. பொதுக்குழு உறுப்பினர்கள்ல கிட்ட நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள்ல அவரும் ஒருவரா இருக்கார், அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது ஸ்டில் அந்த வார் ரூம் வந்து ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப யாருக்காக செயல்படுது, யாருக்கு எதிராக செயல்படுது அந்த வார் ரூம் அப்படிங்கிறது இருக்குல்ல.
இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்குமே எதுக்காக அந்த வார் ரூம் இன்னும் கலைக்காம அப்படியே வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு அவர் புதுசா கட்சி தொடங்குறார், இல்லைன்னா இருக்கிறவங்கள போட்டு தள்ள போறார்.
ம்.
அதை போட்டு தள்ளுறது அப்படின்னா வேற மொழியில சொல்லல, ஆமா, எந்த அளவுக்கு அவங்களுடைய பேரை வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு வேலையைத்தான் அவர் வந்து செய்ய போறார்.
<laughs> சோசியல் மீடியால போட்டு தள்ளுறது. ம்.
அதுக்கான ஒரு பணிகளை தான் வந்து அவர் கையில எடுத்துக்கிட்டே இருக்கிறார். இந்த அளவுக்கு வந்து பேசுறார் இல்லையா? இப்போ நாங்க வந்து இந்துக்களை காப்பாத்துறோம், அவங்கள காப்பாத்துறோம், இவங்கள காப்பாத்துறோம், எல்லாரையும் காப்பாத்துறது இருக்கட்டும், முதல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய உங்களுடைய தொண்டர்களை காப்பாத்துறீங்களா?
ம். ம்.
அவங்களையாவது உங்களால சரியா வந்து வச்சுக்க முடியுதா? கூட்டணியில இருக்கக்கூடிய மக்கள் இந்த அளவுக்கு அதிருப்தியோட இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க, அவங்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா இல்ல.
ம்.
ஆனா இவர் பேசுறத பாத்தீங்கன்னா, நாங்க இது மாதிரி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா தேனாறு ஓடும், பாலாறு ஓடும், அப்படியே வானம் வந்து கீழே வந்துடும், பூமி வந்து மேலுக்கு போயிடும், இந்த மாதிரி எக்கச்சக்கமா எக்கச்சக்கமா பேசுவது என்பது இவருடைய இயல்பாகவே இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இயல்புக்கு மீறி அதீத மீமைகளை பேசுவது அப்படின்றது ரொம்ப இயல்பான ஒரு நடைமுறையாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இவர் மட்டும் தனக்கு வந்து அவர்கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாரு, நீங்க வந்து வெறும் உறுப்பினராங்க, இல்ல உங்களுக்கு மத்தியில ஏதாவது ஒண்ணு பதவி அப்படின்னு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா, என்ன ஏன் கூண்டு கிளி ஆக்குறீங்க, இதே வாய் தானே கேட்டுச்சு, இந்த வாய் தானே கேட்டுச்சு.
ம். ம். நான் இப்ப ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன்.
அப்போ கூண்டு கிளியாக மாற வேண்டாம் அப்படின்னு நினைச்ச நீங்க வார் ரூமை கலைச்சிட்டு போக வேண்டியதானே?
ம்.
இல்ல வார் ரூம் யாருக்கு தேவைப்படுதோ, ஏன்னா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இது வரைக்கும் இல்லை இல்லையா, அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்காவது கொடுத்துட்டு நீங்க போக வேண்டியதானே.
ம். ம்.
போகாம என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கூண்டு கிளியா இருக்க விரும்பல, நான் ரொம்ப அமைதியாக விவசாயம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ஆமா, ஆடு மாடு வளர்த்து திரியிறேன்.
எங்க தன்னை வந்து சொல்லிடுவாங்களோ அப்படின்றனால அவரே வந்து ஒரு ஆடு மாடுகளை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இதுதான் அந்த அரசியல்ல வந்து அவர் பேசக்கூடிய ஒரு உச்சமான வார்த்தை. அப்போ இவருக்கு இன்னும் இன்னும் ஒருவேளை மத்தியில நமக்கு பொறுப்பு கிடைச்சா, பதவி கிடைச்சா என்ன செய்யறது, இல்ல நம்ம புதுசாக கட்சி தொடங்கினா என்ன செய்யறது, இல்ல இப்போ இங்க இருக்கிறவங்களை எல்லாம் மட்டம் தட்டிட்டு நம்ம வர்றதுக்கு என்ன செய்யறது, இந்த வேலைகளை அவர் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பதனால்தான் இன்னும் அந்த வார் ரூம் லைவோட இருக்கு.
ஓகே.
அது இன்னும் சாகாம அப்படியே வந்து இயங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி மேம், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.